Welcome to Mani Talkies. சொர்க்க வாசல். இது வந்து இந்த படம் வந்து 1999ஆம் ஆண்டு சென்ட்ரல் ஜெயிலில் நடந்த ஒரு கலவரத்தை வச்சு படத்தை எடுத்திருக்காங்க. அந்த சென்ட்ரல் ஜெயில் வந்து அந்த ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருந்துச்சு அப்போது. இப்போ வந்து அதான் வந்து ஷிஃப்ட் பண்ணி புழலுக்கு மாற்றிட்டாங்க. அப்போ வந்து ஒரு நிறைய பேர் இறந்துருக்காங்க, சிறை கைதிகள். அதில் வந்துட்டு ஒரு போலீஸ் எஸ்பி ஆஃபீஸர் வந்து போலீஸ் அதிகாரி ஒருத்தர் இறந்துருக்காரு. அந்த ஒரு பேக்ட்ராப்பில் வச்சு பண்ணியிருக்காங்க. கதை வந்துட்டு ஆர்ஜே பாலாஜி வந்துட்டு ஒரு டிஃபன் கடை ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருக்காப்புல. அம்மா, அவர், அப்புறம் வந்து அவருடைய உட்பி, இவங்க ரெண்டு பேரெல்லாம் சேர்ந்து டிஃபன் கடை வச்சு நடத்துகிறாங்க. இப்போ அவருக்கு வந்துட்டு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக ஒருத்தர் இருக்கார். அதாவது பேங்க்கில் ஆஃபீஸராக இருக்கிற வந்துட்டு அவருக்கு வந்து அங்கே தான் சாப்பிடுவார். அவர் லோன் வாங்கி கொடுத்து உனக்கு பெரிய கடையை செட்டப் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. பட் அவர் வந்து கொலை செய்யப்படுறாரு. அந்த கொலைப்பழியே வந்து பார்த்திபன் மேலே வருது, ஆர்ஜே பாலாஜி மேலே. இப்போ இந்த பார்த்திபன் வந்துட்டு ஜெயிலுக்கு போடுறான். அந்த இதுக்கு மூல காரணமாக இருந்தது வந்துட்டு அந்த ஜெயிலுக்குள்ளே வந்துக்கிட்டு சிகான்னு ஒரு மிகப்பெரிய ரவுடி இருக்கான். அவன் வந்து ஜெயிலையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டர். அவன் மூலயமா தான் இவன் இப்படி இவனுக்கு இப்படி நிலைமை ஆயிடுச்சு, கொலைப்பழி விழுந்து ஜெயிலுக்குள்ளே வர நிலைமை வந்துருச்சு அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அவன் யாருன்னு சொல்லி உள்ளே போய் தேடுறான். இது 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 ஒரு பக்கம். இந்த சிகா வந்து அந்த ஜெயிலில் வந்துட்டு அவன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுட்ருக்கிற வந்துட்டு புதுசாக வர அந்த எஸ்பி வந்துட்டு பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிறாப்புல. ஒரு ரவுடி பையன் வந்துட்டு இந்த ஜெயிலவே கண்ட்ரோலில் வச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு பல சீர்திருத்தம் நடத்த ஒரு ஒரு அடித்தடியாக அதிரடியாக வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணுறாப்புல. அவனை வந்து அவமானப்படுத்துகிறாப்புல. அந்த அவமானத்தினால வந்துட்டு என்ன விளைவுகள் ஆகுதுங்கிற வந்து அது ஒரு பக்கம். இந்த படத்தில் வந்துட்டு என்னென்னா வந்து சிறை அந்த கலவரத்தை வந்துட்டு ரொம்ப டீட்டெயில் நல்லா பண்ணியிருக்காங்க. பெருசாக நான் மைனஸ் நினைக்கிறது வந்து கேரக்டர் வந்துட்டு ஒரு இந்த சிகாங்கிற வந்துட்டு மிகப்பெரிய ரவுடின்னு சொல்கிறாங்க. செல்வராகவன் பண்ணியிருக்காப்புல. அந்த கேரக்டர் வந்து ரொம்ப டீட்டெயில் பண்ணலை. அப்படின்னா பெருசாக வந்துட்டு அந்த சிறையை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு என்னென்ன அவருடைய ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக சொல்லலை. அதுதான் பெரிய மைனஸு. அது இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த கட்டபொம்மன் கேரக்டர், அந்த ஒரு ஆஃபீஸராக இருக்கிற அந்த கருணாஸ் கேரக்டர் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பாட்டில் மணி கேரக்டர் அதுவும் நல்லா கேரக்டரு, இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரு. அது வந்து காட்சி ரீதியாக பார்க்கும்போது ரொம்பவும் நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. பட் வந்துட்டு அந்த கடைசி ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஏகப்பட்ட குழப்பத்தை பண்ணி வந்துட்டு நம்ம வந்து கனெக்ட் ஆகாமல் படத்தை முடிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ் வந்து பெருசாக வந்து ஈர்ப்பு இல்லை. படம் வந்துட்டு மொத்தத்தில் வந்து ஒரு படம் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டம்ப்ட்டு, அதெல்லாம் பாராட்டலாம். டைரக்டர் வந்துட்டு ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்காப்புல. மற்றபடி வந்துட்டு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். ஓகே பஸ், அடுத்த பதிவில் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.